அக்கா, நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் தையல் கிளாஸ் சொல்லி தருவீங்களா?
என்னப்பா? சொல்லி கொடுப்போம்.
எங்களுக்கும் சொல்லி தருவீங்களா?
சொல்லி கொடுப்போம்.
எங்கள் ஸ்கூலில் லீவ் விட்டுட்டாங்க. நாங்கள்
எங்களுக்கு சொல்லி தருவீங்களா?
ஐ, நீ யாருப்பா இப்படி ஊட வந்து குதிக்கிற?
எனக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கணும், சொல்லி தருவீங்களா?
சொல்லி கொடுப்பேன்.
சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி தருவீங்களா?
எல்லாத்துக்கும் சொல்லி கொடுப்போம்.
இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களாம் பினோஃபார்ம் சொல்லி தருவீங்களா?
ஆமா, எல்லாத்துக்கும் சொல்லி கொடுப்போம். உங்களுக்கு என்ன தைக்கணும் போது நேரம் நில்லுங்க, தள்ளி நில்லுங்கன்ட்டு சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஆளா சொல்லணும்.
ஒன்றும் இல்லை, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கணும், சொல்லி தருவீங்களா?
தைக்கலாம், சொல்லி தருவோம்.
ஃபீஸ் வாங்குவீங்களா?
ஆமா.
சரி, எப்போ இருந்து சொல்லி கொடுக்குறீங்க?
இப்போ இந்த ஏப்ரல் பிறந்துருச்சுல, அது ஸ்கூல் லீவ் விட்டாங்களா?
சரி, அதை தான் நாங்கள் ரெடியாக வந்துட்டோமே.
அந்த லீவுக்கு தான் நாங்கள் படிக்க வந்திருக்கோம்.
ஸ்கூல் லீவ் விட்டாங்களா?
ஃபஸ்ட்டு பினோஃபார்ம் சொல்லி தரணும்.
ஆ, லீவ் விட்டுட்டாங்கக்கா.
ஸ்கூல் லீவ் விட்டாங்களா?
விட்டாச்சு, பரீட்சை எழுதி முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டிங்களா?
முடிச்சிட்டோம்.
சரி, அப்போ நாங்கள் சொல்லித்தரோம்.
இந்த லீவ் வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் தையல் கிளாஸ் படிக்க வந்திருக்கோம்.
2 மாசம் டயம் இருக்கு, தாராளமாக படிக்கலாம்.
ஆ சரி சரிக்கா.
ஒவ்வொரு யூனிஃபார்மாக படிக்கலாம்.
ம் சரி சரி
ஓகேயா?
ஃபஸ்ட்டு பினோஃபார்ம் சொல்லி தரீங்களா?
சொல்லித்தரோம்.
சரி.
5 வயசு பாப்பாவுக்கு சொல்லி தரீங்களா?
மொதல் ஆடாம நில்லுப்பா, நேரம் நில்லுப்பா, சொல்லுப்பா.
நான் நேரம் நிற்கிறேன்.
பினோஃபார்ம் தைக்கணும் ஃபஸ்ட்டு.
தைக்கலாம்.
ரெண்டாவது சின்ன பசங்களுக்கு டவுசர் சட்டை தைக்கணும்.
சரி, இந்த பேக்கை கொடுங்க ஒரு நிமிஷம்.
ஆடாமல் இல்லை.
சரி, ஆடலை சொல்லுங்க.
ஆ, தைக்கலாம்.
சரி, ஃபஸ்ட்டு நீ என்னைக்கு கிளாஸ் வரட்டும் சொல்லுங்க.
நாளைக்கே வாங்க.
இல்லை, நாங்கள் இன்னைக்கே வந்துட்டோம்.
ஓகே, அப்போ இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்போ நாங்கள் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திக்கிட்டுமா?
ஆ, படிக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க.
நீ எந்த ஸ்கூல் பாப்பா?
நானும் இங்கே.
நான் முதல்ல படிச்சுக்கிறேன், அப்புறம் நீ படி. என்ன?
ஆ சரி, ரெண்டு பேருமே
2 பேருமே படிக்கலாம்.
அப்படியா?
படிக்கலாமா?
ஆமா, 2 பேர்த்துக்குமே நாங்கள் சொல்லி தருவோம்.
சரி சரி.
சரியா?
ஓகே.
இப்போ இருங்க, கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இப்போ இவங்க 2 பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல, ஒரு நிமிஷம் மட்டும் பாருங்க. திரும்பி காட்டுங்க உங்க முகத்தை.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பின்னாடி பார்த்துருப்பீங்க. அதாவது நிறைய பேர் ரொம்ப நாளாக ஸ்கூல் யூனிஃபார்ம் தைக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நானும் இந்த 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 இந்தான்ட்டு வருஷ கணக்காக போயிடுச்சு இல்லையா? ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஸ்கூல் யூனிஃபார்ம் உங்கள் எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்க போகிறேன். சின்ன குழந்தைகள்லேருந்து, அதாவது எல்கேஜிலேருந்து +2 வரைக்கும் படிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாரோட மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு அக்கு வேற ஆணி வேற சொல்லிக் கொடுக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன்னா டீச்சர், நீங்கள் டீச்சரா?
சொல்லுங்க. ஆமா.
அப்படியா?
ம்,
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்க எங்களுக்கு டீச்சராக இருந்துட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தப்பு இல்லை, தப்பு இல்லை.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த கட்டிங் போட்டு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு முதல் குழந்தைகளை வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா, எல்கேஜி சேர்க்கும் போது முத முத நம்ம குழந்தைகளுக்கு நம்ம யூனிஃபார்ம் தச்சு கொடுத்தோம்னா அதில் இருக்கிற சந்தோஷமே தனி இல்லையா? அரைகுறையாக இருந்தாலும் சூப்பராக நம்ம தச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த அரைகுறையாக இல்லாமல் பர்ஃபெக்டாக தைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுவும் நம்மளுக்கு நிறைய பேருக்கு தைக்க தெரியாது இல்லையா?
ம்
தைக்கவே தெரியாதவங்களுக்கு கூட எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ, அதாவது ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுத்து நீங்கள் தச்சு உங்கள் குழந்தைகளை போட்டுட்டு போகிற அழகை பார்க்கணுங்கிறது எங்களோட ஆசை.
எங்களோட ஆசை.
ரைட்டா? இன்னைக்கு வீடியோவில் ஸ்பெஷலான ஒரு பதிவு. இந்த மாதத்தில் உங்களோட யூனிஃபார்ம் பூரா உங்களோட குழந்தைங்களை, ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க இல்லையா, அவங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்றா கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரைட்டா? இன்றைக்கி நாங்கள் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறது உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப பின்னாடி போன மாதிரி இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உங்களோட குழந்தைகள். என்ன ராணி?
நான் உங்க டீச்சர்.
ஆமா ஆமா.
நீங்கள் டீச்சரா? அதாவது கையில் ஸ்கேல் வச்சுருக்கீங்களா, பேக் வச்சுருக்கீங்களா?
ஆமா ஆமா.
சரி ரைட். இன்னைக்கு ஒரு நாள் அவங்க டீச்சராக இருந்துட்டு போட்டோம், நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறோம். எங்களோட ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகேவா? இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் மறந்துட்டேன்ல, என்னோட டேப்பை தாங்க ப்ளீஸ்.
டேப்பா? நீங்க ஸ்டூடெண்ட் தானே, அதான் டேப்பை மறந்தாச்சு.
இல்லை, இதை போட்டால் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஓகே, அதாவது வழக்கம் போல் எல்லாரையும் வரவேற்கிறதுக்கு உண்டான என்னோட வார்த்தைகளை சொல்லும்போது என்னோட சகோதரிகள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு உங்களோட குழந்தைகள், அதாவது இது வரைக்கும் என்னோட தங்கச்சியாக நீங்கள் எல்லாரும் இருந்தீங்க, உங்க எல்லாருக்கும் ஒரு சிற்குட்டி தம்பியாக இருக்குன்னு ஆசைப்பட்டு ரொம்ப ரொம்ப பிரியப்பட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டிருக்கிறேன். கிண்டல் பண்ணுறவங்க பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னோட மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை கண்டிப்பாக செய்யணும்னு நான் நினைச்சா செஞ்சே தீருவேன். என்ன ராணி?
ஆ
இப்போதைக்கு நாங்கள் ஒரு சின்ன குழந்தைகள் மாதிரி உங்களோட ஸ்கூல் யூனிஃபார்ம், அதாவது உங்கள் குழந்தைகளோட யூனிஃபார்மை தைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான முறையில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்
போலாம்
டீச்சர் போகலாமா?
போகலாம்.
போலாமா டீச்சர்?
பாப்பா போகலாமா பாப்பா?
போலாம்.
சரி ரைட். அதாவது நானும் ராணியும் மூணாம் கிளாஸில் ஒன்றா உட்காந்து ஒரு ஃபீலிங் இப்போ இருக்குது. இருந்தாலும் இந்த சைஸ் தான் கொஞ்சம் பெருசாகிட்டுமே தவிர மனசு இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன ராணி?
ஆமா
சரி, வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்
சரி போ, அது ஒரு பக்கம் புகஞ்சிக்கிட்டே இருக்கு, அதனால நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ரைட்டா? இப்போ உங்களோட குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல வருமானம் எடுக்கிறதுக்கு இந்த தையல் தொழில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசில் பதிவு வச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ சரி, இது நம்மளுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அதை யாருக்கிட்டையும் கேட்கணும் அவசியம் இல்லை, பல தடவை சிந்திக்கணும் அவசியம் இல்லை. சரிங்கிற ஒரு விஷயத்த சரியான வழியில் போகிறோங்கிறது நம்ம மனசில் ஆழமாக பட்டுச்சுன்னா அதை செயல்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் நம்ம ஜெயிக்க தான் போகிறோம். ஜெயிக்கிறோமோ இல்லையோ தோக்க மாட்டோம். ரைட்டா?
ரைட்டு.
ஆமாம் தானே?
ஆமா.
ஆமாம் தானே? ரைட். இந்த பேக் ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்கு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பேக் போட்டிருக்கேன். போதும். இந்த பாப்பா பேக் வச்சுக்கோ, ஸ்கூலில் வந்து வாங்கிக்கிறேன்னு.
சரி, வீடியோல போகலாம்.
சரி சரி, இப்போ வீடியோக்குள்ள போகலாமா?
போலாம் போலாம்.
போகலாமா? போகலாமா?
போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஃபினோஃபார்ம் கட்டிங் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில். என்ன பண்ணுற கவனி, அதான் ஸ்கூல் பிள்ளைங்கிறது சரியாக இருக்குது ரைட்டா?
சொல்லுங்க.
அதாவது ஸ்கூல் பிள்ளையவே மாறிடுச்சு ராணி. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஓரளவுக்கு சைஸ் முன்ன பின்ன தான் இருக்கும் இல்லையா? அந்த சைஸ் கனெக்ட் பண்ணி ஒரு கட்டிங் பண்ண போகிறோம். இந்த ஃபினோஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அளவு எடுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அளவு எடுத்துக்கோங்க, ஷோல்டர். ரெண்டாவது செஸ்ட்டு. அதெல்லாம் ஃபுல் டைட் எடுக்கணும். அவங்க எவ்வளோ லூஸ் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் சேர்க்க மாட்டோம். எடுக்கிற மெஷர்மெண்ட்டை அப்படியே டிராயிங் பண்ணி கட்டிங் பண்ணிடுவோம். ரெண்டாவது இடுப்போட அளவு, அதுவும் நம்ம ஓவர் டைட்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைகளுக்கு வயிறு டைட் வந்து நல்லா இருக்காது, ஃப்ரீயாக தான் போடுற மாதிரி எடுத்துக்கணும். மூணாவது வந்து ஹைட்டு, அதாவது ஷோல்டர்லேருந்து டோட்டல் ஹைட் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஹைட் எவ்வளோ உயரம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா முட்டிக்கு கீழே 2 இன்ச்சு இறக்கம் கம்பல்சரி வேணும். இந்த முட்டிக்கு மேலே போடுற மாதிரி எடுக்கக்கூடாது. ஷோல்டர்லேருந்து முட்டிக்கு கீழே ஒரு 2 இன்ச்சு கம்பல்சரி. அதுக்கு மேலே இறக்கம் வேணாலும் தச்சுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க டக்குன்னு வளர்ந்துருவாங்கன்னு சொல்லும்போது கூட 2 இன்ச்சு சேர்த்து வைக்கனாலும் வச்சுக்கோங்க, அது உங்களோட பிரியம். ஒரு சிலர் குழந்தைங்களுக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டாக போட்டு அழகு பார்க்கணும்னு நினைப்பாங்க. இந்த ஃபினோஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் கரெக்டாக போட்டு டிக் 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 டிக்கு நடந்து போனாங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு அந்த பேக்லாம் போட்டு போனாங்கன்னா குழந்தைகளை பார்க்க அழகாக இருக்கும். நம்ம கொஞ்சம் வச்சு போடணுங்கிறதுக்கு நல்லா லூஸாக தைச்சிட்டோம்னா, இதில் எதுக்கு லூஸாக தைக்கிறோம்னா அடிக்கடி துணி எடுக்க முடியாது, அடிக்கடி தையக்கூலி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு குத்து மதிப்பாக நல்லா பெரிய சைஸ் எடுத்து ஒரு 2 வருஷத்துக்கு போட்டோம் அப்படின்னு நினச்சிடுறாங்க. ஆனால் நம்மளே தைக்கும்போது தையக்கூலி மிச்சமாயிருது. தேவையான அளவுக்கு கரெக்டாக ஃபிட்டிங் தைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா கொஞ்சம் பிரித்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் ரைட்டா? அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கட்டிங் பண்ண போகிறேன். நார்மலாக இந்த பேண்ட் மெட்டீரியல் தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா?
ம்.
இப்போ வழக்கம் போல் ஃபோல்டிங் நம்ம பக்கம் வச்சுக்கணும். ஃபோல்டிங் நம்ம பக்கம் வச்சுருக்கிறோம். வச்சுட்டு இது என்ன பண்ணுறோம்னா செஸ்டோட அளவை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறோம்.
ம்.
இப்போது 26 இன்ச்சு, அந்த 26 இன்ச்சு 2 மடங்கு நம்ம இதில் எடுத்துக்கணும்.
ஆம்.
2 மடங்கு எடுத்தோம்னா தான் அந்த ஃப்ளீட் வைக்கும் போது நமக்கு நல்லா குழந்தைங்க விளாடுறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்போ 2 மடங்குன்னா எவ்வளோ ஆச்சு? 26 26 52 சரியா?
52.
அந்த 52 இன்ச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அதை வந்து ஃபஸ்ட்டு இதை ஃபோல்டிங் வந்து டபுளாக மடிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் நாலாக மடிச்சிருக்கிறேன்.
ம். ஆ.
நாலாக மடிச்சிருக்கிறேன்னா நாலாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி இதை லெவல் பண்ணிக்கிறேன்.
ம்.
லெவல் பண்ணிவிட்டு மடித்து தைக்கிறதுக்கு கம்பல்சரி 3 இன்ச்சு இருக்கணும் ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு.
ம்.
ப்ளஸ் உள்ளே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கணும்.
ம்.
மொத்தம் 4 இன்ச்சு கம்பல்சரி வச்சுக்கிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட்டு ஒரு 4 இன்ச்சு விட்டுக்கோங்க. சப்போஸ் நாளைக்கு குழந்தைகளுக்கு பிரித்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி உயரம் கூட்டுனா கூட கூட்டிக்கலாம்.
ம்.
4 இன்ச்சு ஃபஸ்ட்டு விட்டுட்டு இப்போ உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபினோஃபார்மோட டோட்டல் ஹைட்டு பார்த்தா 26 இன்ச்சு.
சரி.
குழந்தைங்க அவ்வளோ ஹைட்டுக்கு அந்த ஹைட்டு போதும். 26னா மேலே உள்ள டாப் வந்து ஒரு 10 இன்ச்சு போயிடும்.
ம்.
அப்போ மீதி கீழே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 26ல் 10 போச்சுன்னா ரைட்.
16.
அந்த 16 இதில் மார்க் பண்ணிக்கிறோம். அதாவது ரெடி அளவு. ரைட்டா? இந்த 16 இன்ச்சில் இங்கே அப்படியே நான் மார்க் பண்ணுறேன். இது ரெடி அளவு. புரியுதா? எதுவும் டவுட்னா என்கிட்ட கேட்கணும், சரியா?
ஓகே.
இது ரெடி அளவு. ப்ளஸ் நம்ம தையலுக்கு வழக்கம் போல் போடுவோம் இல்லையா, அந்த ஒரு ஹாஃப் இன்ச்சு.
ஆமாம்.
ஹாஃப் இன்ச்சுங்கிறது கொஞ்சம் கூட கூட எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இது மார்க் பண்ணிட்டேன். இந்த டோட்டல் அளவு எவ்வளோ இருக்குது? நான் 4ஆக மடிச்சிருக்கிறேன். நல்லா பார்த்துக்கணும், 4ஆக மடிச்சிருக்கிறேன். அதாவது செஸ்டோட அளவு 26 இன்ச்சு. 26 இன்ச்சை டபுளாக சேர்த்துக்கணும், 2 மடங்கு. இதை இப்போ காமிச்சிடுறேன். இதை ஃபஸ்ட் நான் வெட்டிடுறேன். இப்போ உங்களுக்கு புரியும். இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு இப்போ எவ்வளோ வச்சுருக்கேன்?
26.
26. தெரியுதா?
ஆ.
26 ப்ளஸ் தையலுக்கு ரெண்டு பக்கம் ஒரு ஒரு இன்ச்சு நான் விட்டுருக்கேன்.
சரி.
ரைட்டா? இது 2 மடங்கு இருக்குது.
ம்.
அப்போது தாராளமாக அந்த ஃப்ளீட் வைக்கிறதுக்கு சரியாக வரும்.
52. ம்.
52.
52 இன்ச்சு.
இப்போ செஸ்டளவு வச்சு தான் இப்போ ஸ்கெட்டு வெட்டணுமா?
ஆமாம், வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டப்படாமல் இருக்கலாம். இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். கீழே உள்ள ஸ்கர்ட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டேன். இது டோட்டல் இங்கே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு மடிச்சுட்டு அப்படியே இவ்வளோ பெரிய 3 இன்ச்சு மடிச்சு வச்சோம்னா தான் அந்த ஃப்ளீட் நல்லா நிற்கும். மேலே பாக்ஸ் தானே போடுவோம், அப்போ ஃப்ளீட் நல்லா நிற்கும்.
ஆமாம்.
ரைட், இது ஸ்கர்ட் எடுத்துட்டோம். ரைட்டா? ரெண்டாவது
பாடி பீஸ்
மேலே உள்ள பாடி பீஸ் எடுக்க போகிறோம்.
10 இன்ச்சு.
ஆமாம், இவங்களுக்கு பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு நம்ம போடணும் இல்லையா?
ம்.
வழக்கம் போல் ஹாஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு கொஞ்சம் இது திக்கான துணிலாம் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்ம 10 இன்ச்சு எடுக்கணும். அதாவது மேலே உள்ள பெல்ட்ல இருந்து டோட்டலாக 10 இன்ச்சு வேணும். ஆனால் மேலே பெல்ட் வந்து 4 இன்ச்சுக்கு இருக்கணும். இது வந்து 6 இன்ச்சு எடுக்கணும். இந்த தையலுக்கு போக 6 இன்ச்சு கனெக்ட் பண்ணி நான் மார்க் பண்ணுறேன். இது ரெடி அளவு ப்ளஸ் இது தையலுக்கு.
ம்.
ரைட்டா? இப்போ இவங்களுக்கு கழுத்து அகலம் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தா ஒரு 2.25 இன்ச்சு வைக்கலாம். அந்த குழந்தைங்களோட அகலம் பொறுத்து இருக்குது.
ம்.
2 இன்ச்சுக்கே போதுமானது தான். 2னா 2 2 4 இன்ச்சு கணக்கு வரும்.
ம்.
இது கழுத்துக்கு. இப்போ நம்ம பெல்ட் வைப்போம் இல்லையா, அந்த பெல்ட்டுக்கு பார்த்தா அது நம்ம 2 இன்ச்சு வைக்கலாம், 2.25 வைக்கலாம்.
ஆ.
அந்த நமக்கு எந்த அளவுக்கு பட்டை வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இது பெல்ட்டுக்காக, இது கழுத்துக்காக.
ம்.
ரைட்டா? அப்போ இந்த இடத்துல தான் பெல்ட் நம்ம வைக்க போகிறோம். அந்த பெல்ட்டு 2 இன்ச்சு
இப்போ ஷோல்டரும் கழுத்தும் 2.25 2.25 வச்சுக்கலாமா?
போதும். 2 அதில் வச்சாலும் சரியாக இருக்கும். ரைட்டா? ஓகேவா?
ம்.
வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு. ரைட்டா? அது 1.5 இன்ச்சில் பாக்ஸ் போட்டு தையலுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
ஆ.
ரைட்டா?
இது வந்து ஆம்கோல் மார்க்கா?
ஆம்கோலுக்கு. ஆமாம், அவ்வளோதான் வேணும்.
ரொம்ப சின்னதாக இருக்கு.
ஏன்னா மேலே பெல்ட்டு சேர்க்குறோம் இல்லையா, அப்போ அதும்போது அது சரியாக வந்துடும்.
ஓ சரி சரி. ம்.
இதோடு சேர்த்துட்டு சும்மா அந்த ஹேவ் எடுத்துட்டா போதும்.
ம்.
இப்போ இவங்களோட செஸ்டோட லெவல் எடுத்துக்கோ.
26.
26 4ஆக பிரிக்கணும். 26 இருக்கு இல்லையா?
ம்.
26 ரெண்டாக பிரித்தா 13, 13 பாதியாக பிரித்தா 6.5.
13. 6.5.
அந்த 6.5 இன்ச்சு நான் இங்கே வைக்கிறேன்.
ம்.
இது ரெடி அளவு,
இது வந்து நம்ம நாலா மடிச்சு போட்டதுனால.
நாலாக மடிச்சிருக்கோம்.
ம்.
ரைட்டா? இது ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு.
தையலுக்கு.
ஓகேவா?
ம்.
அந்த தையலுக்கு சென்டரில் நம்ம கொஞ்சம் டாட் படிப்போம் இல்லையா, அதுக்கெல்லாம் சேர்த்து அப்போது நம்ம 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம்.
ஆமாம்.
சென்டர் நம்ம டாட் பிடிக்கும் போது அந்த லூஸுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிக்கிறோம்.
ம்.
ஏன்னா செஸ்டோட அளவு சென்டராக தான் எடுத்துருக்குறோம்.
ம்.
தையலுக்கு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறோம். இந்த பீஸை நம்ம அப்படியே எடுக்கிறேன், கட் பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தோம்னா 2 பீஸ் எடுத்துருக்குறோம் இல்லையா, இது வந்து ஃபுல்லாக டபுள் கிளாத் போடணும்.
ம். ம்.
அப்போ இது மாதிரி இன்னும் 2 பீஸ் நம்மளுக்கு தேவை. அதையும் கையோட எடுத்துடலாமா? இப்போ எடுத்தது மாதிரி இன்னும் 2 பீஸ் சேர்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஏன் இதை தனியாக எடுத்தேன்னா, ஒரு சில குழந்தைங்க ரொம்ப மெலிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பேக் வந்து கொஞ்சம் உயரமாக எடுத்துக்கணும்.
ஆமாம். ம்.
ஃப்ரண்ட் எல்லாம் இறக்கிக்கலாம். பேக் வந்து கொஞ்சம் உயரமாக எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்காது. ஒரு சில பிள்ளைகளுக்கு அப்படியே கலண்டு கலண்டு வரும் இல்லையா, அப்போ பேக்கு கொஞ்சம் ஹைட்டு கூட்டிட்டு ஃப்ரண்ட்டை இறக்கி வச்சோம்னா அவங்களுக்கு வந்து இறங்காமல் நிற்கும்.
ஆ. ம்.
மற்றபடி நல்ல ஆள் கொஞ்சம் சவுட்டாக இருக்கிற குழந்தைகளுக்கு, சத்தாக இருக்கிற பிள்ளைகளுக்கு ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வச்சுக்கலாம், அவங்களுக்கு இறங்காது, அதுக்கெல்லாம் நல்லா நின்றுக்கிறோம். இப்போ நம்ம நார்மலாக அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி விட்டுறேன். இப்போ நம்ம சொல்கிறது வந்து எல்லாருக்கும் புரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு, யார் வேணாலும் தைக்கலாம். இப்போது இதை நம்ம விளக்கம் சொல்லணும்ல, அவங்களுக்கு புரியணும்ல.
ம்.
இது ஒரு பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு.
ம்.
நான் சொன்னது வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு ஷோல்டர் இறங்குதுன்னா இதை வந்து கொஞ்சம் ஹைட்டு கூட்டிக்கலாம், இது வந்து ஃப்ரண்ட் இறங்கிக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம இதை தையலுக்காக விடுறோம், ரைட்டா?
ம்.
இது கீழே உள்ள பெல்ட்டுக்காக பாட்டம் இருக்கு இல்லையா, பாட்டம். இதுலேயே உங்களுக்கு செயல்முறையை விளக்கி காட்டிடுறேன். இதில் வந்து பாக்ஸ் வைப்போம் இல்லையா, ஒன் சைடு ஃப்ளீட் வைக்கக்கூடாது, ஒன் சைடு ஃப்ளீட் வைக்கக்கூடாது, பாக்ஸ் வைக்கணும்.
ம்.
இந்த இருக்கு இல்லையா?
ஓ சூப்பர்.
ரைட், இவ்வளோதான்.
ம்.
இதுக்கு மேலே நம்ம பெல்ட் எடுக்க போகிறோம். அந்த பெல்ட்டோட ஹைட் எவ்வளோ எடுக்க போகிறோம்? டோட்டல் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி பெல்ட் வந்து 4 இன்ச்சு ஹைட் இருந்தால் போதும். அதாவது ஆமாம், இது 6 இன்ச்சு எடுத்துக்கிறோம்.
இப்போ இது வந்து நம்ம 6 இன்ச்சு எடுத்தோம். பெல்ட் வந்து ஆ.
மேலே உள்ள டாப் வந்து 6 இன்ச்சு எடுத்துக்கிறோம். பெல்ட் வந்து 4 இன்ச்சு வேணும்.
ம்.
அது 4ன்னா அதை டபுளாக சொல்கிறேன், 4 இன்ச்சு இருக்கணும். இது 4 ப்ளஸ் இது ஒரு 6, மொத்தம் 10 இன்ச்சு.
ம். ம்.
இதோட ஹைட்டு 10, இது ஒரு 16, மொத்தம் டோட்டல் 26 வேணும்.
26.
அதை விளக்குறதுக்காண்டி இப்படி வச்சு காமிச்சிருக்கேன்.
ம். சரி.
இப்போ நம்ம பெல்ட் எடுக்கணும்ல, இதில் நம்ம 4 பீஸ் எடுத்துட்டோம்.
ம்.
ரைட்டா? இது ரைட். இப்போ என்ன பண்ண போகிறோம்? பெல்ட்டு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு கம்பல்சரி வேணும்.
ம்.
இந்த 12 இன்ச்சு வேணும். 12 இன்ச்சு நம்ம எவ்வளோ எடுத்துருக்குறோம்? அகலம் 2 இன்ச்சு. 2 2.25 நம்மளுக்கு எவ்வளோ தேவை?
2.25. ஆ.
2.25 வைக்கிறேன். 2.25. நம்ம தையல் போடணும்ல, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கணும்ல, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துருக்குறேன்.
ஆ.
ரைட்.
இப்போ ஷோல்ட்ரு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவு தான் பெல்ட் எடுக்கணும்.
ஆமாம், அந்தளவுக்கு எடுத்தாலே போதுமானது தான். இப்போ நம்ம நார்மலாக சோல்டர் வந்து குழந்தைகளை எடுக்கிறோம் இல்லையா, அந்த எடுக்கிற அளவை விட 1 இன்ச்சு குறைச்சிக்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த பெல்ட் வந்து கலண்டு வராமல் இருக்கும்.
ஃபிட்டாக இருக்கும். ஆ.
சரியா? அவ்வளோதான். இது டபுளாக நம்ம எடுத்துருக்குறோம். நல்லா பார்த்து சிங்கிளாக எடுத்துருக்கூடாது, டபுளாக எடுத்துருக்குறோம். இந்த பெல்ட்டை தனித்தனியாக எடுத்துட்டோமா, இது எப்படின்னா அதையும் செயல்முறைப்படுத்தி காட்டிட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும்.
ம்.
இதாக இருக்குல்ல, பேக்கில் ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருவோம். இது டோட்டல் 12 இன்ச்சு தான். இந்த பெல்ட் வந்து 12 இன்ச்சு தான்.
ம்.
பேக்கில் ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருவோம். இது டோட்டல் வந்து 4 இன்ச்சு இருக்கணும். 4 இன்ச்சு இருக்கணும். இதில் ஒரு பாக்ஸ் வந்து ஏன்னா அந்த ரைட்டா, இதோட அகலத்தை நம்ம அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கணும். இவ்வளோதான்.
இப்போ இந்த அகலம் வந்து இவ்வளோ தூரம் கீழே இறக்கணுமா?
ஆமாம், கீழே இறக்கிட்டோம்னா நம்ம ரிவிட் அடிப்போம் இல்லையா, 4 ரிவிட் அடிக்கிறதுக்கு அது சரியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோதான்.
4 பட்டன் வைக்கிறதுக்காக.
ஆமாம், இது பார்த்தாலே எல்லாருக்கும் புரிஞ்சிடும். மெனக்கெட்டு நம்ம தச்சு காட்டணும் அவசியம் இல்லை.
ம்.
ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், அதாவது எல்கேஜிலேருந்து LKG, UKG, first standard, second standard சொல்லும்போது ஒவ்வொரு குழந்தைகளோட செஸ்டோட அளவும் அவங்களோட டோட்டல் ஹைட்டும் எடுத்துட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸி, வேறு ஒன்றுமே கஷ்டமே கிடையாது. அவங்க டோட்டல் அளவு எடுத்துட்டீங்கனாலே ரொம்ப ஈஸியாக தச்சிடலாம். இது எல்லாருக்குமே புரியக்கூடிய அளவுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். யார் வேணாலும் இப்போ எனக்கு நான் இதெல்லாம் தச்சதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இதை அழகாக வெட்டிடலாம். அவ்வளோ எளிமையான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் தச்சும் காமிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அடுத்து நான் தச்சும் காமிக்க போகிறேன். தைக்கும் போது ரொம்ப ஃபினிஷிங் அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான்.
என்ன ராணி நோண்டிக்கிட்டே இருக்குப்பா அந்த பிள்ளை.
ஆமா,
அது யூனிஃபார்ம் போட்டிருக்காங்கல்ல.
நீங்கள் டீச்சர் தானம்மா? ஐய, ஒரு பேக் ஒன்று மாட்டிக்கிறது, ஒரு பாசி ஒன்று போட்டுக்கிறது,
இப்போ வந்து நான் ஸ்டூடெண்ட்.
பேக்
இப்போ நான் வந்து
ஸ்கேலர்.
நீங்க தான் மாட்டீங்க.
ஸ்டூடெண்ட். நான் வந்து ஸ்டூடெண்ட்.
இப்போ நான் தான் டீச்சர், இப்போ நான் தான் டீச்சர், இப்போ நான் தான் டீச்சர்.
ஆமா, எங்க எல்லாத்துக்குமே நீங்க தான் டீச்சர்.
ஓகே, இதுக்கு மட்டும் முன்னாடி வந்துடுமா.
சார் இந்தாங்க சார்.
இந்த ஸ்கூல் பழக்கம் அப்படித்தான், யாரையா அடிக்கணும்னா அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும்.
அப்படிலாம் இல்லை,
சரி போதும், வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு புகை புகஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. இந்த புகை
பேசிட்டு தானேப்பா இருந்தோம்.
சரி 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 சாருனா வீடியோக்குள்ள போலாம்.
பேசிக்கிட்டு தானமா இருக்கும். சரி ரைட், இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் சண்டை போட்டதில் மனசில் வச்சுக்காம நீங்கள் நான் சொன்ன விஷயத்த மைண்டில் ஏற்றுக்கிட்டீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் ரொம்ப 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 ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடியவங்க இதே மாதிரி கட்டிங் பண்ணிட்டு நான் தைக்கிறத பார்த்து நீங்களும் தைச்சிட்டு உங்களுக்கு குழந்தைகளை போட்டு அழகு பார்க்கறத எனக்கு தெரியப்படுத்தணும்னா என்னோட ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிங்கன்னா நான் பார்த்து சந்தோஷப்படுவேன். அப்படி தானே?
ஆமா
ஆமாம் தானே?
ஆமா
ஆமாவா?
ஆமா,
ஆமாவா?
ஆமாங்க.
ஆமாம் ஆமாம். சரி சரி, இன்னைக்கு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே கட்டிங் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இதோட ஸ்டிச்சிங் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்லலை, குறுக்கில் நம்ம 4 பெல்ட் வைப்போம் இல்லையா, லூப் வைக்கணும்ல பெல்ட்டுக்கு. அந்த லூப் வந்து அது தைக்கும்போது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃப்ரண்ட்டில் 2 லூப்பு, பேக்கில் 2 லூப் வச்சுக்கலாம். அது நம்ம தைக்கும்போது பண்ணிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்கள் குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் தைக்கணும் அப்படிங்கிறது உங்களோட ஆசையை விட என்னோட ஆசை அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் இது எப்படி தைக்கலாங்கிறத பார்க்கலாம். ஓகேவா?
பார்க்கலாம்.
ஓகேவா?
Okay, bye bye.
Bye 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 bye.